அனைவருக்கும் காலை வணக்கம். ஜூன் மாத மூணாவது வாரம் இது. மூன்றாம் வார பூக்கள் பாருங்கள். நாளுக்கு நாள் நம்ம தோட்டத்து பூக்களுடைய வரத்து அதிகமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு வாரமாக நான் போடுறேன் வீடியோஸு. முதல் வாரம் எப்படி இருக்குது, ரெண்டாவது வாரம் எப்படி இருக்குது, இது மூணாவது வாரம். இது இந்த வாரம் ஸ்பெஷல் பூ வந்து ராஜமல்லியும் மருதாணி பூக்களும், இது ரெண்டும் இந்த வார பூக்கள் பூத்துருக்காங்க. அப்படியே வந்து பர்பிள் கலர் சங்கு பூக்கள் இந்த வாரம் ஸ்பெஷல். மற்றதெல்லாம் போன வாரத்துலேருந்தே பூத்துட்ருக்காங்க. அப்படியே பட்ரோஸ் இந்த தொட்டியில் நிறைய கலர்ஸ் வச்சுருக்கேன். ஆனால் இப்போதைக்கு பிங்க்கு மட்டும்தான் பூத்துருக்காங்க. எல்லாம் வந்து பறவைகள் கொத்திட்டு அடுத்து இருக்க பேலன்ஸில் இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மருதாணி பூக்கள், அப்படியே வாடாமல்லி பூக்கள். இப்போ என்ன ஆச்சு மிஷின் இன்னைக்கு? அப்படியே புது வரவான சங்கு பூக்கள் சீட்ஸ் மூலியமாக வந்த செடி இது. ஃபஸ்ட்டு பூ வந்து கத்திரிக்காய், ஒரு கத்திரிக்காய் கால் கிலோ இருக்குங்க. அவ்வளோ பெரிய சைஸு. எப்போவுமே இந்த கத்திரிக்காய் மட்டும் நல்ல பெரிய சைஸாக கொடுப்பாங்க. இது நான் மூணாவது வருஷம் இந்த செடி நம்ம வீட்டில் இருக்குது. இந்த செடி வந்து மூணாவது வருஷம் இல்லை, இந்த செடி போன வருஷம் செடி. இந்த செடி வந்து நாற்று வந்து வாங்கி மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷமாகவே நம்ம வீட்டில் ஒரு இதை வந்து நான் முத்த விட்டு விதைகள் போட்டுகிட்டே தான் இருக்கேன். விதை பகிர்வில் நிறைய பேர் கொடுத்துருக்கேன். நல்லா வர ஒரு செடி. எவ்வளோ விதை போட்டாலும் அந்த செடி வந்து ரொம்ப ஈஸியாக க்ரோத் ஆகுது. காய்கறியும் பெருசாக இருக்குது. அப்படியே ஸ்பைடர் லில்லி பாருங்கள், வெள்ளை நிறத்தில் அழகு பூக்கள்லாம் அலங்கரிச்சிருக்காங்க. அப்படியே ஒரே இடத்துல கொத்து பூக்கள் மாதிரி இருந்தது. இது ஹைப்ரிட் அரளி பூக்கள். ஆனால் நிறைய பூக்கள் கொடுப்பாங்க. ஹைட் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. அப்படியே ஆறு வகையான அரளி பூக்களும் டெய்லி பூத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு மாதமாக பார்க்குறோம் வீடியோஸில் ஆறு கலருமே பூத்துட்ருக்காங்க. அதில் அஞ்சு கலர் வந்து ஸ்டார்டிங்லேருந்து பூத்துட்ருக்காங்க. ஒரு கலர் மட்டும் இடையில பூத்துட்ருக்காங்க. அப்படியே லில்லி பூக்கள் நம்மக்கிட்ட மூணு கலர் இருக்குது. இப்போ வந்து டார்க் பிங்க் கலர் மட்டும்தான் பூத்துட்ருக்காங்க. மாதுளையெல்லாம் மழையிலையும் காற்றுலேயும் கொட்டி போய் தப்பிச்சதில் சில மா மாதுளை. அப்படியே கொய்யா பிஞ்சுகள்.
இன்றைக்கி இந்த அடுக்கு செம்பருத்தியில் ஒரே ஒரு செம்பருத்தி பூக்கள் தான் பூத்திருந்தாங்க. பர்பிள் கலரில் ரெண்டு செடியில் பூத்திருந்தாங்க. விதை போட்டு வந்தது ஒன்று, பழைய செடியில் ஒன்று. ப்ளூமேரியா நிறைய பூக்கள் கொடுத்துருந்தாங்க. மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மூணு வீட்டு பூக்கள். இன்னும் ஒரு சில நாட்களில் இன்னும் கொஞ்சம் அதிக பூக்கள் கிடைக்கும். இப்போ மூணு வீட்டுக்கு போதுமான பூக்கள் கிடச்சிருக்காங்க. ஆனால் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு கிடைக்கல. அப்படியே பாருங்கள், ரங்கூன் மல்லி வரத்தெல்லாம் அதிகரிச்சுட்டே இருக்காங்க. நிறைய மொட்டுக்கள் வந்துட்டாங்க. ஒரு பூ பூத்தாலும் அழகு பூக்கள்ங்க இது. அப்படியே பாருங்கள், நம்ம வெள்ளரிக்காவும் நம்ம கிருணிப்பழ செடிகளும் நல்ல வளர்ச்சியோட பூக்கள் வந்து செடி முழுவதும் பூக்களாக பூத்துட்ருக்காங்க. நல்ல வளர்ச்சியோடு இருக்காங்க. பிஞ்சுகள் சின்னதாக இப்போ தான் எட்டி பார்த்துட்ருக்காங்க. கொஞ்சம் பெருசானோன்னா நம்ம வீடியோஸ் ஃபோக்கஸ் பண்ணலாம். எப்படி பாருங்கள், தரையில் வரைக்கும் வந்துட்டாங்க. ஃபுல்லாக அப்படியே மூணு தொட்டியில் இருக்குது. மூணு தொட்டியுமே தரையை தொட்டாச்சு. சங்கு பூக்கள் வரத்து அதிகமாக இருக்குது. வெள்ளை கலர். இதுவும் மூணு செடி இருக்குது. மூணு தொட்டியில் வச்சுருக்கேன். அப்படியே நொச்சி பூக்கள் வரவு அழகாக இருக்குது. நான் கட் பண்ண கட் பண்ண நல்லா பக்க கிளைகளோடு வந்துட்டுருக்காங்க. நமக்கு எப்போ தேவையோ ஆவி பிடிச்சிக்கலாம். கொத்தவரங்காவும் அதே மாதிரி தான் வரிசைப்படுத்தி வந்துட்டுருக்காங்க. ஒரு செடியில் மட்டும்தான் இப்போ வந்துட்டுருக்காங்க. மூணு செடி இருக்குது. இன்னும் மற்ற செடிகள் பெருசாக இருக்குது, இன்னும் வரல கொத்தவரங்காய். அப்படியே கிருணி பழம் ஒன்று வந்தாச்சு. கனகாமர பூக்கள் இப்போ தான் ரெண்டு நாள் முன்னாடி பறித்தேன். நாளைக்கு பூக்க ரெடியாக இருக்கும். பன்னீர் ரோஸ் மொட்டுக்கள், அடினியம் மூணு செடி இருக்குது. ரெண்டு செடியில் பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. வந்துட்டாங்க. பால் லில்லி ரொம்ப சீக்கிரம் நமக்கு தரிசனம் கொடுப்பாங்க. அவங்க தரிசனம் கிடைக்க காத்துட்ருக்கேன். அப்படியே மருதாணி பூக்கள் மூணு செடி இருக்குது நம்ம வீட்டில். மூணு செடியிலையுமே பூக்கள் வந்திருக்காங்க. ஃபஸ்ட் டைம் மருதாணி பூக்கள் நம்ம தோட்டத்தில் ஜூன் மாதம்தான் வந்திருக்காங்க. இரண்டு வருடத்துக்கு அப்புறம் இன்றைக்கி பறித்து பூவெல்லாம் கட்டிட்டேன் நான். ரொம்ப வாசனையாக இருந்தது பூக்களே. மருதாணி பூக்கள், அவரை பூக்கள் வந்தாச்சு. ராஜமல்லி இன்றைக்கி ரெண்டாவது பூ, நேற்று ஒரு பூ, இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்காங்க. Thank you all, support பண்ணுங்கள்.